அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இந்த ரமலானை நாம் திட்டமிட்டு இந்த ரமலானுக்கு நாம் தயாராகக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை நாம் முன்னெச்சரிக்கையாக நாம் திட்டமிட்டு கொண்டோமே ஆனால் நமக்கு அமல் செய்வதற்கு எளிமையாக இருக்கும். நாம் தஹஜ்ஜுடைய தொழுகையை வழக்கமாக தொழுது வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறைந்தது 2 ரக்காய்த்தாவது நாம் தொழுது அல்லாஹுவிடம் நாம் துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் துவாக்கள் கபூலாகப்படக்கூடிய நேரங்களில் ஒரு நேரம் இருக்கிறது என்றால் அது சஹருடைய நேரம். அந்த சஹருடைய நேரத்தை நாம் அல்லாஹுவிடம் அதிகமாக நாம் துவா செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் தேவையற்ற விஷயங்களிலிருந்து நாம் நிரந்தரமாக விலகி இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேலும் இன்டர்நெட் பயன்பாடை நாம் தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நேரத்தை திட்டமிட்டு இந்த ரமலானில் நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலானுடைய நேரத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள்கொடை இந்த ரமலான். அழகான முறையில் இந்த ரமலானையுடைய நேரங்களை நான் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் தொழுகக்கூடிய பழக்கமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ரமலானை அடைய அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலான் நமக்கு அல்லாஹ் வழங்கிய அருள்கொடை. ஏனென்றால் போன ரமலானில் இருந்தவர்கள் இந்த ரமலானில் நம்முடன் இப்பொழுது இல்லை. ஆகையால் நாம் அதிகமாக நாம் அல்லாஹ்விடம் இறையஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நன்மையை செய்யவும் எந்த தீமையிலிருந்து விலகவும் அல்லாஹ்வின் துணையை கொண்டு மட்டுமே முடியும். நம்ம இந்த ரமலானுடைய நேரத்தை டைம் டேபிள் தயார் செய்து வைத்து அதன் முறைப்படி நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குரானை தினந்தோறும் தொடர்ந்து ஓதி வரக்கூடிய பழக்கமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். குரானை மனப்பாடம் சின்ன சின்ன சூறாக்களை மனப்பாடம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கணக்கில்லாமல் தர்மத்தை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறைந்தது ஒரு 10 ரூபாயாவது நாம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உணவு சதக்கா செய்வது மிகவும் சிறந்தது. இந்த ரமலானில் ஒருவருக்கு நாம் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து தரக்கூடிய ஒரு விஷயம் அல்லாஹு மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உணவின் சுன்னத்துகளை அறிந்து நாம் உணவை சுன்னத்தான முறையில் நாம் உட்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிகமான நேரங்களில் பள்ளிவாசல்களில் அதிகமாக ஆண்கள் பள்ளிவாசல்களில் ஈத்திகாஃப் நியத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்துக்கு தேவையான ஒரு மாதத்தினுடைய உணவு மளிகை பொருட்களும் ஆடைகள், ரமலானுக்கு புத்தாடைகளையும் நாம் முன்னதாகவே நாம் வாங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த இறுதி பத்தாகிய லைலத்துல் கதிரில் நாம் சென்று நாம் நம் ஆடைகளை எல்லாம் வாங்கக்கூடியவர்களாக அதிகமான பேர் இருப்போம். அதை தவிர்த்துவிட்டு முன்னதாகவே நாம் இந்த ஆடை விஷயங்களை எல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். சென்ற இந்த ரமலான் நமக்கு ஒரு விடுபட்ட போன கலா நோன்புகளை எல்லாம் பெண்கள் இந்த ரமலான் முடிந்தவுடன் திங்கள் வியாழன் என்று இரு நாட்களிலும் நாம் நோன்பு வைத்து அந்த கலா நோன்பை நாம் தாமதப்படுத்தாமல் சீக்கிரமாக வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய உள்ளத்தை அதிகமாக அல்லாஹ் உடைய ஞாபகத்தில் நாம் வைத்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய நாவுகளை திக்ராலும் செலவாத்தாலும் தௌபாவில் நாம் ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தூக்கத்துடைய நேரத்தை தூக்கத்திற்காக மட்டும் செலவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்கள் புகை போன்ற தீய பழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நிரந்தரமாக அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நோன்பின் சட்ட திட்டங்களை நாம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ரமலானுடைய இரவு நேரத்தை அதிகமாக இபாபத்தில் நாம் கழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். துவாக்கள் இந்த ரமலானுடைய எந்த நேரத்திலும் நம்மளுடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருப்பதினால் நாம் எந்த நேரம் வேண்டுமானாலும் நாம் அல்லாஹ்விடம் துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு சின்ன அமல் செய்தோமே ஆனாலும் அல்லாஹ்விடம் நாம் துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தீய எண்ணங்களை விட்டு நம்மளுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நியத்தை உறுதி செய்து கொண்டு நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அமல்களை பிறருக்காக செய்யாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நாம் நம் அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தவறுகளை விட்டுவிட்டு அதிகமாக அல்லாஹ்விடம் தௌபா செய்வதில் விரைவாக நாம் அல்லாஹ்விடம் தௌபா செய்வதில் நாம் விரைந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நல்ல விஷயங்களை நாமும் கற்று பிறர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். முக்கியமான விஷயம், இந்த ரமலானில் ஹோட்டலில் போய் நாம் நம்ம சாப்பிடுவதை விட்டுவிட்டு நாம் நம்மளுடைய வீடுகள்லேயே நம்ம ஆரோக்கியமான முறையில் நாம் உணவுகளை தயாரித்து நாம் சாப்பிடக்கூடிய பழக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரமலானுடைய கடைசி 10 மிகவும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த 10 நாட்களிலும் நாம் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதரை அடைந்து கொள்ளுங்கள் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த இரவுன்னு குறிப்பிட்டு நமக்கு சொல்லாதனால நம்ம அந்த 10 நாட்களையும் 10 இரவுகளையும் நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஆண்கள் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். பெண்கள் வீட்டிலிருந்தே ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். என்றும் அல்லாஹ் ரசூலின் பொருத்தத்தை நாடி உங்கள் கண்ணியமான துவாவை தேடி arriza hajj and Umrah service. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.